அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. நான் இப்போ எங்கே இருக்கேன்னா ரூமில் தான் இருக்கேன். நான் வந்து இன்னைக்கு பாசலுக்கு போகிறேன், சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன் அம்மா, அப்பா, ஹஸ்பண்ட், வியா எல்லாரையும். அவங்களுக்கு தெரியாது நான் போகிறது. இப்போ அவங்க கேட்டாங்க எங்கே நிற்பேன் ஃபோன் அடிக்கிறதுக்குன்னு. நான் சொன்னேன் மீட்டிங்கில் நிற்கிறேன்னு. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை, அதாவது நாலு ஒம்பதுக்கு பஸ் போகுது இங்கேருந்து. ஸோ இது ஒரு ட்ரெயின் ட்ரெயின் பயணமாக தான் அமைய போகுது. நான் டக்கு டக்குன்னு எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ வாங்க, இந்த காணொலியை பார்க்குறதுக்கு முன்னாடி சர்ப்ரைஸ் வந்து சக்ஸஸ் ஆகுதா இல்லையான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட வீடியோ பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தருமெண்டு. ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் போகணும். டக்கு டக்குன்னு வந்து ஒரு ஷவர் ஒன்று எடுத்துட்டு, செம்ம ஒர்க், அப்புறம் ஷவர் ஒன்று எடுத்துட்டு தான் கிளம்புறேன். இப்போ எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு தானே போகணும், சும்மா விட்டுட்டு போயிடலாம் தானே. ஸோ எனக்கு தேவை வந்து என்ன, தண்ணி போட்டு கோக் தேவை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் தேவைப்படாது. ரெண்டு மூணு ஹரிபோ தூக்கி வேலை போடுவான். ரூமுக்கே ஃப்ரிட்ஜ் இருக்குது, நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. ஐபேட் நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ ஏன்னா ட்ரெயின் பயணம் தானே, கண்டிப்பாக தண்ணி தான் வரும். பேர்ஸ் இங்கே இருக்குது. ட்ரெயின் டிக்கெட் இன்னும் புக் பண்ணலை, போய் பஸ்ஸில் போகும்போது தான் புக் பண்ண போகிறேன். ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்கா? ஸோ வாங்க, நான் பஸ்ஸில் ஏறிட்டு தொடர்றேன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். கெரியா பஸ்ஸில் இருந்து ஏறி வந்தாச்சு. கெரியா போனால நான் அந்த வீடியோ எடுக்கலை. ஸோ வாங்க பார்ப்போம். பிளாட்ஃபார்ம் டூவில் ட்ரெயின்.
ஃபோனில் தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன், கேமரா எடுக்கலை வெளியே. நாலு முப்பத்தி ரெண்டுக்கு வரும், கொஞ்ச நேரத்தால் வரும்னு நினைக்கிறேன். வீட்டுக்காரருக்கு தெரியாது வருவேன்னு சொன்னால் சர்ப்ரைஸாக தான் போய்கிட்டு இருக்கேன். ரியாக்ஷனுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வெக்கையாக இருக்குது. அது பஸ்ஸில் வந்தது கொஞ்சம் இதாக இருக்குது, அந்த வாமிட் ஃபீலே வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா பஸ்ஸில் வந்து நின்று தான் வந்தது. ஸோ ஒரு மாதிரியாக தான் இருக்குது.
ஸோ இப்போ இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்குது ட்ரெயின் வர்றதுக்கு, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இன்னொரு ட்ரெயின் போகுது.
ரயில்வே ஸ்டேஷனை பாருங்கள். இப்போவே சொல்லிடுறேன், ட்ரெயினில் வந்து ஜனங்க ஜாஸ்தியாக இருந்தாங்கன்னா நான் கேமரா எடுக்க மாட்டேன் வெளில. காரணம் என்னென்னா எடிப்பாட்டுக்கு நின்று தான் போய்கிட்டு இருக்கணும். அண்ட் கேமரா எடுத்து கூட நிற்கிறது வேர்த்து ஒழுகுது பயங்கரமா. யா, அப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் எங்களோட காணொலி பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அண்ட் இன்னொரு நல்ல ஒரு good news சொல்லி ஆகணும். ஆனால் அது நான் வந்து போயிட்டு ஹஸ்பண்டுக்கும் சொல்லிட்டு உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். என்ன நியூஸ்னு கெஸ் பண்ணியிருப்பீங்களான்னு பார்ப்போம். அது வந்து நான் எதிர்பார்க்கல. பட் ஃபர்ஸ்ட்டுக்கு நான் போயிட்டு மயூக்கு சொல்லுவோம் அந்த குட் நியூஸை. அதுக்கப்புறம் அம்மா அப்பாவுக்கு சொல்லணும், அண்ட் then வியாக்கு சொல்லணும். அதுக்கப்புறம் எல்லாரும் உங்கள் எல்லாருக்கும் நான் அதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது நான் எதிர்பார்க்கல, இந்த விஷயம் நான் எதிர்பார்க்கல. பட் எங்க கூட சேர்ந்து நீங்களும் சந்தோஷப்படுவீங்கன்னு நம்புறோம். காதுல போடுற பாட்டு நீங்க கேட்டீங்கன்னா சிரிப்பீங்க. என்னன்னா நான் கானா பாட்டு கேட்பேன் விரும்பி. இது என்னன்னா கானா பாட்டு தேவா சார்ன்ற மியூசிக் பிடிக்கும். ஸோ தேவா சார்ன்ற விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி பாட்டு போய்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க ட்ரெயினை எவ்வளோ நீளமா இருக்குன்னு அங்க வரைக்கும் போகுது. பாருங்க அந்த பெட்டி தெரியுதா? இந்த பெட்டி தான் சார் இது. இதுக்குள்ளதான் அந்த போத்தல்கள் எல்லாம் போடணும். தண்ணி போத்தல், கிளாஸு அண்ட் கிளாஸ் அதுகள், டஸ்ட்பின் எல்லாம் அங்கே அதுக்கு தான் போடணும். அண்ட் செகண்ட் கிளாஸ் வந்து செக்டோர் பியா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் செக்டோர் சி. எனக்கு டிக்கெட் பார்க்கணும். ட்ரெயினில் ஏறிட்டோம் நாங்கள். மேலே இருக்கோம், மேல் டெக்கில். இது ரெண்டு டெக்கி உள்ளது, டபுள் டெக்கு. நம்ம மேல் டெக்கில் இருக்கோம் நாங்கள். ட்ரெயின் ஏறிட்டோம். பின்னுக்கு ட்ரெயின் போய் கொண்டிருக்க பாருங்கள் எவ்வளோ ஸ்பீட்டான்னு. அண்ட் நாங்கள் வந்து அஞ்சு இருபத்தி நாலுக்கு பாசல் பானப்பூர் ரீச் ஆவோம். இப்போ டைம் வந்து நாலு முப்பத்தி ரெண்டு. அழகை ரசிச்சுட்டு வாங்க நீங்கள் இன்னும் என் கூட சேர்ந்து.
இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அழகாக நீங்கள் ரசிச்சுட்டு வாங்க. இந்த அழகை நீங்களும் ரசிச்சுட்டு வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது மேலே இருந்து பார்க்க இன்னும் நல்லா இருக்குது. அங்கே ஒரு குழந்தை அழுதுகிட்டு இருக்கு.
Nächster Halt Brugg.
எங்களுக்கு இன்னும் மூன்று ஹோல்ட் இருக்குது போகிறதுக்கு. அதாவது ஒன்றரை மணி நேரம் ஓட்டம், ஆனால் மூன்று ஹோல்ட். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதை பார்த்துட்டு வரவே பார்த்துட்டு வரவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க.
ஸோ இதில் நான் கட் பண்ணிவிட்டு வாசலில் போயிட்டு தொடர்றேன். வாசலுக்கு ரீச் ஆக போகிறோம். இங்கே பாருங்கள், வாசலுக்கு ரீச் ஆக போகிறோம். ஸோ இன்னும் ஒரு ஆறு நிமிஷம் இருக்குது. பட் ஓகே, நான் வேலைக்கு வந்து நின்றுட்டேன். நான் நான் சூப்பராக இருந்துட்டேன். அப்படியே மாமாவோட ஷாப்புக்கு போயிட்டு மாமாவோட கடையில் லைனிங் வாங்கணும். அது நாளைக்கு ஒரு காணொலியாக பதிவு செய்து போடுறேன் உங்களுக்கு. நான் ஒரு ப்ளவுஸ் தைக்க போகிறேன். ப்ளவுஸை தைச்சு நான் அளவு எடுத்து தான் ப்ளவுஸ் தைக்கிறது. அளவு ப்ளவுஸ் வச்சு தைக்க மாட்டேன். அளவு எடுத்து டைரக்ட் அளவு எடுத்து தான் தைப்பேன். அளவு ப்ளவுஸ் வச்சு தைக்க மாட்டேன்னு இல்லை, ஆனால் நாம் அளவு எடுத்து தைக்கிறது வந்து ஈஸி தானே. ஸோ இப்போ எந்த இடத்துல இருக்கோம்? ஓ, முட்டன்ஸுக்கு வந்துட்டோம். சரியா? இது முட்டன்ஸ் ஸ்கூல். ஸோ முட்டன்ஸில் நிற்கிறோம். முட்டன்ஸ்லேருந்து இனி பாசலுக்கு என்ன ஒரு அஞ்சு நிமிஷத்துல போயிடும். ட்ரெயின் தானே, காருன்ற தான் கொஞ்சம் நேரம் செல்லும், ட்ரெயின் அப்படியே போயிடும். எனக்கு நான் வெளியே காட்டுறேன். சர்ப்ரைஸ் தான் கும்பமாக போதா இல்லையான்னு, சர்ப்ரைஸ் தான் என்ன லெவலில் இருக்குன்னு தெரியாம இருக்க போகுது. ஆ சர்ப்ரைஸா இல்லை எனக்கு சர்ப்ரைஸான்னு தெரியாம இருக்கு. கால் பண்ணவங்க நான் எடுக்கலை.
ஆனால் கெஸ் கெஸ் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தான் நம்புகிறேன். காரணம் என்னென்னா கேட்டாங்க சரியா எப்படி வாரீங்களான்னு. அப்போ மயம் கேட்டார், அப்படின்னா நில்லுங்க நான் பிக்கப் பண்ண வரேன். அப்போ நான் சொன்னேன் இல்லை ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் நான் ட்ரெயினில் தானே வரணும், ஸோ அது கடுப்பாயிரும், நான் வரலை அப்படின்ட்டு. சரியா இப்போ பார்ப்போம். பாசலுக்கு வந்துட்டோம். இப்போ பாருங்க, நான் வேற ஒரு வியூவில்
Geschätzte Fahrgäste, Ihre Reise Richtung Linz. Basel ist unsere Endbahnhof. Wir bitten Sie alle auszusteigen und Verabschiedung von Ihnen.
இது இதுதான் எங்களோட highway. நாங்கள் போவோம் எப்போ, அது எங்களோட ஹைவே ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது.
Zug verlässt uns, wünscht Ihnen einen schönen Abend, schönen Flug, geniessen Sie das Wetter und auf Wiedersehen.
தங்கஷன் அங்கே கீழே பாருங்க டிராஃபிக் ஃபுல்லாக. இந்த ரோட்டெல்லாம் நான் அங்கே போவோம்.
Ladies and gentlemen, we're arriving in Basel S B B on platform five. Please leave the train using the left hand doors and facing the direction of travel.
லெஃப்டா இப்போ லெஃப்ட்டுன்னு சொன்னவங்க தானே, எனக்கு இது left, அவங்களுக்கு இது லெஃப்டாக இருக்கும்.
Terminus, all passengers are kindly requested to leave the train. Thank you and goodbye.
எந்த லெஃப்ட்டை சொன்னாங்க? சரி பார்ப்போம். ஆ ஆ நாங்கள் போகிற ரூட்டுகளை தான் காட்டி கொண்டிருக்கேன். பார்த்தீங்களா, காரில் எல்லாம் போகிற ரூட்டு தாங்க. இது லெஃப்ட்டுன்றாங்க, இது லெஃப்ட்டுன்றாங்களா, அது லெஃப்ட்டுன்றாங்களா? ஐயோ அச்சோ. பார்ப்போம். டைமுக்கு வந்து நான் கடைக்கு போகிறதுக்கு டைம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஷாப்பிங் போகிறதுக்கு. அதையும் பார்த்துட்டு போவோம். இங்கே பாருங்க, அட இது மில்லூஸுக்கு போகுது. ஐயோ எடுத்துருக்கலாங்கிறாரு அப்படியே. சரி ஓகே. ஆ நான் வெளியே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சரியா, ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ கடைக்கு போயிட்டு வீட்டை போகிறோம். ட்ராம் எடுத்து தான் போகணும். அப்போ வீடு கிட்ட கிட்ட சர்ப்ரைஸ் வர வர என்ன நினைக்க போகிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்கன்னு ஒரே ஆயிருக்கு. பார்ப்போம். போயிட்டு லைனிங் துணியை வாங்கிட்டு வீட்டை போய் ரியாக்ஷன், சின்ன ரியாக்ஷன் எடுப்போம். எங்களோட வீட்டு ஏரியாவுக்கு வந்துட்டோம். கிட்ட போய் கொண்டிருக்கோம். ட்ராமில் எனக்கு எடுக்க கிடைக்கல. Sorry, I'm so tired. ஏன்னா மூணரைக்கு அங்கே வெளிக்கிட்டுது, ஏழு மணி ஆகுது. So tired. வாங்க சின்னமாட ஃபேஸ் ரியாக்ஷனை காமிக்கிறேன். சந்தோஷப்படுவாவா இல்லையாண்டு தெரியாது, இது வரைக்கும் இன்னும் தெரியாது. கால் பண்ணி கொண்டு இருக்காங்க, எடுக்கலை. இப்போ கெஸ் பண்ணியிருப்பாங்க எப்படியும் வருவேன்னு தெரியும். ஆனால் இப்போ வருவேன்னு தெரிஞ்சுக்காது அவங்களுக்கு. லேட்டாக மேபி என்ன வச்சிருப்பாங்களோ தெரியல. பார்ப்போம். வீட்டு ஏரியாவுக்கு வந்தோடனே அதுதான் இப்போ எங்கேயும் ஹாலிடேக்கு போயிட்டு வந்தா வீட்டு வந்தோன்னே ஒரு தனி சந்தோஷம் வரும் தெரியுமா? அதே மாதிரி தான் இதுவும். வாங்க வாங்க. பெல் அடிச்சனால தெரிஞ்சிட்டு சவாக்கு.
அம்மா வாண்டு. ஹலோ ஹலோ, ஹாப்பி. நீங்கள் இந்த கெஸ்ட் பண்ணையில தான் நான் வந்தது.
இது எந்த கிஃப்ட் தானே?
ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிக்கொண்டு நான் பிடிச்சிருந்த மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்றைக்கு விடைபெறுகிறோம். உங்களிடம் விடைபெறுகிறேன். ஹீரோ, பாய்.
யா.